வெட்கப்பட வேண்டியது வந்து காவல்துறையை கையில வச்சுட்டு இருக்கிற இந்த தமிழக அரசு தான் வெட்கி தலை குனியணும். ஏன்னா ஒரு காவல்துறை இருக்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கச்சைக்கட்டு கிராமத்துல இருக்கிற ஒரு இளைஞருக்கு இது போல அடி கொடுக்கக்கூடிய தைரியம் இந்த ஆனந்த சிவா குவாரிக்கு எப்படி வந்தது? இதுல முருகன் தோழர், விசிகா தோழர் சொன்ன போல அவர் இதுக்கு ஒரு பெரிய காரணமெல்லாம் அல்ல. அந்த அடி எதுக்குன்னா அந்த ஜனநாயகத்தின் குரல் வலைய நாங்க நெரிச்சிடுறோம், உன்ன குரல் வலையை நெரிச்சா நாங்க குவாரியா அனுமதி இல்லாம செயல்படுத்தலாம். அடுத்த வெட்கக்கேடு என்னன்னா, இந்த கல்குவாரிகள் அனுமதியின்றி அனுமதி முடிந்த பின்னாடி இந்த சுரண்டி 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 இந்த மண்ணை எடுப்பது இந்த விஓக்கு தெரியாதா? இந்த வருவாய்த்துறைக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? உங்க எல்லாருக்குமே தெரியும். இதே ஞானசேகர் மேல நீங்க ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தீங்க. ஒரு பெண் மேல ஒரு வழக்கு வந்தப்போ அவர் அதுக்கு பஞ்சாயத்து பண்ணாரு. ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக ஒரு காவல்துறைக்கு போகும் பொழுது அவருக்கு எதிராகவே நீங்க ஒரு எஃப்ஐஆர் போட்டப்போ இந்த மாதிரி ஒரு கல்குவாரிக்கு எதிரான ஒரு போராட்டம், உண்ணாவிரத போராட்டத்தை கூட உங்க ஊர் மக்கள் கூட அன்னைக்கு கம்மியா தான் வந்திருந்தாங்க. அந்த போராட்டத்துல நானும் என் மண் சார்ந்து நான் கலந்துகிட்டேன். இப்படி எஃப்ஐஆர் போட தெரிந்த உங்களுக்கு ஏன் ஆனந்த சிவாவை கைது செய்ய தெரியவில்லை என்பதுதான் காவல்துறைக்கு நான் கேட்கும் கேள்வி. இப்படி கேள்வி கேட்டு பதில் சொல்ற இடத்திலே இருக்கிறீங்களே, உங்களுக்கு யாரிடமிருந்து உத்தரவு வர வேண்டும்? நாங்க சொன்னீங்கன்னா போராட்டத்தை நாங்க அங்க வச்சுக்கலாம். இப்படி அவமானப்படுகின்ற அளவிற்கு என் மேல் விழுந்த அடியாகத்தான் இதை ஒவ்வொருத்தரும் பார்க்கிறோம். நீங்க ஞானசேகரை கை வைக்கல, உங்க குவாரியில நீங்க கொள்ளையடிக்க முடியல, உங்களுக்கு பணம் கனிம வளத்துறை அமைச்சர் வரைக்கும் போகுதுங்கிறது கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. யாருக்கெல்லாம் பணம் போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். உப்பை தின்னுகிறவர்கள் தண்ணீர் விரைவில் குடிப்பீர்கள். நீங்க சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்க காவல்துறையில இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டா அந்த ஞானசேகரனும் வாலாட்ட முடியாது, இந்த ஆனந்த சிவாவும் வாலாட்ட முடியாது. எங்க ஏமாந்து போகிறோம்னா சட்டம் சரியா பாயாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை என் போன்ற சமூக ஆர்வலர்கள் இவர்களோட பாதுகாப்பிற்கு இந்த தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? நைட்டு 11:30 மணிக்கு தம்பி அடிபட்டாங்கன்னு எனக்கு செய்தி வருது. பட்டப்பகலே பாதுகாப்பு இல்லையே, நைட்ல எப்படி போய் பார்க்கறதுன்னு என்னோட குழப்பம். அண்ணாதுரை தோழருக்கு கால் பண்றேன், காலையில போலாம் தோழர். இப்படி ஒரு அவசரத்துக்கு கூட வாடிப்பட்டிக்கு வர முடியுமாங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா வாடிப்பட்டியில பாதுகாப்பு இல்லை. இது யாரு வெட்கப்படணுமோ அவங்க வெட்கப்பட்டுக்கோங்க. விஓவோட மாற்றத்தின் குரலுக்கு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாரு அவரு. தம்பி நீ ஃபேமஸ் ஆகுறதுக்கு நீ என்னையெல்லாம் பேட்டி எடுக்காதப்ப, நீ என்ன ஃபேமஸ் ஆயிட்ட அப்புறம் ஞானசேகர்? அவர் என்ன பெரிய கீர்த்தி உடைய உலகளாவிய டாக்டர் அம்பேத்கர் போல உலகளாவிய ஒரு தலைவர் ஆயிட்டாரா நீங்க பயப்படுறதுக்கு? ஏன் காவல்துறையிலையும் ஒரு விஓ ஒரு கைபேசியை வச்சு ஒரு பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை தானே? என் மடியில கனம் இல்லை, யார் வேணா என்ன பேட்டி எடுங்க. நீ ஃபேமஸ் ஆகிறதுக்கு எடுக்கிறப்பா, நான் பதில் சொல்ல மாட்டேன். பதில் சொல்றதுக்காக எங்க வீட்டு பணத்துல தானே நீ உட்காந்துருக்க? உன் அப்பா வீட்டு சொத்துல எதுவும் உட்காந்துருக்கீங்களா? எங்க வரி பணத்துல நீங்க அந்த சீட்ல உட்காந்துருக்கீங்க. அப்ப எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தானே நீங்க உட்காந்துருக்கீங்க. நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். ஏன் விஓவுக்கு தெரியாதா இங்க அத்துமீறி எத்தனை லாரி போகுது? அந்த பையனை பார்த்தா, தம்பியை பார்த்தா தெரியும், ஆஸ்மா பிரச்சனை, இன்னும் நிறைய பிரச்சனை சொல்றாரு அவரு. ஒரு வாழ வேண்டிய வயசுல இருக்கிற பையன் நோய்வாய்ப்பட்டு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், செல்வம் எதுவுமே வேணாம், நோய் இல்லாம இருந்தாலே போதும். அந்த வாழ்க்கையை கூட தரமறிக்கின்ற ஒரு அரசாங்கத்துக்குள்ள, ஒரு ஊருக்குள்ள அந்த தம்பி வாழ வேண்டிய ஒரு கட்டாயமா? இது இந்த மனித குலத்துக்கு செய்யற ஒரு பெரிய துரோகம் இல்லையா? விஓ எடுக்கக்கூடாது, காவல்துறையில எடுக்கக்கூடாது, வருவாய் கோட்டாட்சியர், நீங்க வரிசையா ஒரு பாருங்க, அந்த கண்மாய், நிலம், ஓடை, சாலை இதெல்லாம் அந்த குவாரி அதிபர்களோட செலவுல செஞ்சு கொடுங்கன்னு கேட்கிறோம். எங்கேயாவது வாய்ப்பு இருக்கா? இருக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு கொள்ளையடிக்க மட்டும்தான் தெரியும். என் மண்ணை, என் மலைகளை, என் வளங்களை, என் கனிமங்களை, எல்லா இடத்துலையும் கனிம வளங்கள் இருக்குங்க. மோடி வீட்டுக்குள்ள கூட தான் கனிம வளங்கள் இருக்கு, அங்க போய் எடுங்க. டங்ஸ்டன்ல சொல்றாங்களா? இந்த டங்ஸ்டன் பத்தி நான் பேச விரும்பல தம்பி. இந்த டங்ஸ்டன்ல வந்து எங்க வேணா நாங்க எடுப்போம் கனிம வளங்களை. அது எப்படி எங்க வேணா உன் வீட்டுல கூட தான் இருக்கு கனிம வளங்கள், நாங்க எடுக்க முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு, ஒரு சுதந்திரம் இருக்கும். ஒரு